Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுடைய புது வரவு. இதுக்கப்புறம் தான் பூக்க போகிறாங்க இவங்க. ஸோ ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ணி அந்த பூ என்ன கலருன்னு தெரியல அப்படின்ட்டு. ஸோ ரெட் கலரில் நல்லா அழகாக வருது. இது அந்த நார்மல் இது இந்த மாதிரி ரெட்டு கிடையாது, சரி அந்த மாதிரி பூ கிடையாது, இந்த மாதிரி கிடையாது. இதோட மொட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாக வரும். அது கொஞ்சம் பார்த்திங்கன்னா அந்த மொட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், நல்லா டார்க்காக வந்து வருது. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மகரந்தம் தான் வெளியே வருது, அதுக்கப்புறம் தான் பூ வருது. இது நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So please like, share and subscribe to my channel. நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணி இருக்கிறேன். ஸோ எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இது நல்லா பெருசாக பூ பூக்கும். Thank you.